அதாவது நீங்க வந்து ஒரு என்ஆர்ஐ இன்னொரு மாப்பிளை என்ஆர்ஐயா வந்தானா வீட்டுக்குள்ள ஈகோ கிளாஸ் வந்துரும்ல நீ ஏதோ சொல்ல விரும்பற நீ எல்லாத்தையும் லேட்டா தான் புரிஞ்சுக்குவேன் என்ன மேன் கை நீட்டி பேசுற இல்லப்பா அதாவது நீ வந்து ஒரு என்ஆர்ஐ இருக்கும்போது வீட்டுக்கு வர அடுத்த மாப்பிள ஒரு சாதாரண யூடி சேதன வையே உன்னுடைய ஸ்டேட்டஸ் அப்படியே மெயின்டெயின் பண்ணிரலாம்ல இத புரிஞ்சுக்க மாட்டேங்கறியா வாயா ஓகே இருந்தாலும் மேட்டர்ல நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் சரி வா பேசலாம் வர மாட்டேன் அவன் என் கண்ணு ட்ரிபிள் பை குடிக்கிறான் டின் பீர் அடிக்கிறான் கால் மேல கால் போடுறான் எனக்கு ரொம்ப கேவலமா இருக்கு பாப்பா இது வெறும் பந்தா இன்னைக்கு சும்மா கண குடிப்பா உங்க மாதிரி டெய்லி காசு கொடுத்து ட்ரிபிள் பை வாங்கி குடிக்கிற சத்தியமா ஏன் லெவல்ல வர முடியல அப்படியே அவமால போறான் பாருங்க இருந்தால அவன் மூஞ்ச பார்த்தா எனக்கு ஒரு மாதிரி வாமிட்டிங் ஃபீலிங் வருது சும்மா கப்செட் ஆவுது வயித்த கலக்குது நான் பாத்ரூம் போறேன் இந்த மேட்டர் ஆனால எனக்கு அங்க இமெயில் அனுப்பு வரட்டுமா பை பாத்ரூம் இமெயிலா

வீட்டுல கஞ்சி இருக்கு அத சாப்பிடு பாவி பாவி நான் எவ்ளோ கஷ்டப்பட்டு இங்கிலீஷ் எல்லாம் கத்து பிரியாணி வாங்கி வச்சேன் சுபார் அனாவசியமா தகராறு பண்ணாத அந்த காக்கா பையன் கிட்ட நீ பாரின் காரியில பண்ணி வைக்கிறேன்னு சொன்னேன் எல்லாம் அக்கா வாச்சே வாழ்க்கை நல்லா இருக்கட்டுன்னு சொல்லி லிங்க் பண்ணி விட்டா ரொம்ப தகராறு பண்றியே சுபார் நீ வாழ்நாள் முழுக்க பிரியாணி சாப்பிடணுமா இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் போதுமா முடிவு பண்ணிக்க என்னமா? பீரியாரே குடுகு வாடேங்கரா. என்னமா சோத்துக்கு போய் சண்டை என்னடா வைஸ் சண்டை என்ன இது பூகாரிய கேப்ரே ஆடுறதுக்கு வீட்டுக்குள்ள கூட்டி வண்டா? என் வீட்டுக்கு ஃபாரின் ஆஹா. இந்த பையன் ஏன் தங்கிச்சி மாப்ள? ஹாய். கை வாஷ் காலையில கால் கழுவும் போது கை ஒரு வாட்டி வாஷ் போட்டு பார்ட்டி. ஓ கரமா ஓ கர. டைம் sorry. இ Yeni karikala time என்ன இது இருக்கு. floorல கீழ தானா இருக்கும். I don't like stones. முதல்ல இதெல்லாம் non-dy எடுத்துட்டு granite போட்டிடுங்க. What a taste. இருக்கு. அய்யய்யோ முதல்ல வீடு ரொம்ப அவசரப்படுறான். அنا ஒரு நல்ல நல்ல பாத்து எங்க ஃபேமிலியோட வந்து உங்க அப்பா அம்மாவு பார்த்து கல்யாணம் பேச முடிச்சலமா அப்பா அம்மா கிட்ட ஓ sorry அப்பா அம்மாவுக்கு இந்த மாதிரி ஸ்மால் ஹவுஸ் எல்லாம் பத்த பிரிக்காது அப்புறம் உங்களுக்கு கோவ வந்துருச்சு ना நேரா மாப்ளோட ஃாதர் ஏ ஷூட் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாம் மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன் சும்மா அம்மா சாப்பிட்டு இருங்க நோ அப்புறம் வர்ச்சுமா ஓகே பை நோ

கைல காபி இது நீ வர பல்லு விளக்கல அது மட்டும் இல்ல போய் குளிக்க கூட இல்ல பைப்ப திறந்தா காத்து வருது போட்டா லைட் எரிய மாட்டேங்குது ஃபங்க்ஷன் ஆக மாட்டேங்குது ஏசி ரிப்பேரா இருக்குது ஏர் எலி வருது வாட் இஸ் தி மேட்டர் கரண்ட் இல்ல ஏன் கரண்ட் இல்ல மூணு பேசும் போயிருச்சு

அவ்வளவுதான் இந்த பாடி தாங்காது அப்ப இந்த வாட்டர் குளிக்க இந்த வாட்டர் குளிச்சா ஒரு செகண்ட் தாங்க மாட்டேன் நேரா கூட அப்பல்லோ ஹாஸ்பிடல் ஐசியூல வச்சிர வேண்டியதான்

எப்ப பாத்தாலும் நான் மல்டி மில்லர் ஜிங்க் ஜிங்க குடிக்கிறா நீங்க தண்ணி எடுக்க போனா இன்னும் உங்களுக்கு கேவலமா பேச மாட்டா நீங்க பேசாம லைன்ல எடிக்கிறதுல வாங்களோ ச்சா ச நான் இந்த ஏரியா விஐபி இல்லையா புடிச்சே ஹோட்டல் லாரி

யோ நாங்கலாம் லைன் போடுறோம் நீ பெரிய இவ மாதிரி நல்லா ஆமா அந்த பக்கம் அய்யே சேய் சொந்த லைன் தூங்கிட்டு போ ஏ பாப்பா இங்க இரு தண்ணி காடைச்சே தண்ணி இல்லையா ரைட் வந்துருவாரு <laughs> <laughs>